என்னம்மா?
மணியம்மை அவங்களோட நினைவு நாள் இன்னைக்குல அந்த கூட்டத்துக்கு போயிருந்தீங்கல்ல?
ஆ. நினைவு நாள். ஆமா. ம். நீங்களும் வந்திருந்தீங்க.
நானும் தான் வந்திருந்தேன்.
ஆ, ஆ.
அதாவது அதுல புதுசா தெரிஞ்சுக்கிட்ட ஒரு செய்தி என்னன்னா,
ஆ. ஆ. சொல்லுங்க.
அவரோட பெரியாருக்கு பிறகும் இவங்க இருந்த காலம் முழுசும் அவரோட கொள்கைகளை மிக வலுவா கொண்டு போயிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா அது வந்து ஏற்கனவே தெரியும்.
ம். ம்.
தெரியாத ஒரு செய்தி, பெரியார்கிட்ட போய் சொல்றாங்க, இப்படி இஸ்லாமியருக்கு கிறிஸ்தவருக்கு உயர் வகுப்பினர் படிக்கிறதுக்கான கல்லூரி எல்லாம் இருக்கு, நம்மள மாதிரி பிற்படுத்தப்பட்ட வறுமையில இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கல்லூரி எல்லாம் இல்லை, அவங்களுக்கும் படிக்கிறதுக்கு நம்ம ஒரு கல்லூரி தொடங்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, என்னால அதெல்லாம் பார்க்க முடியாது, அதனால நான் நிலம் தரேன், பணம் தரேன், வந்து அரசே வச்சு நடத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிலம் கொடுக்குறாங்க, கொடுத்துட்றாரு.
ம். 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 ஒடுக்கப்பட்ட மக்கள். அ. இல்ல. ம். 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 ம்.
பணம் 5.5 லட்ச ரூபா, அப்போதைக்கு 5 லட்ச ரூபா கொடுக்குறாரு.
ம்.
பத்தலைன்னுமே திருப்பி 50,000 ரூபா கொடுக்குறாரு.
குடுக்குறாரு. ஆமா.
கொடுத்து வந்து அரசு கல்லூரி தொடங்குறாங்க.
ஆ.
அரசு கலைக்கல்லூரின்ற பேர்ல தொடங்குறாங்க.
தொடங்குறாங்க. ஆமா. ஆ.
அதோட திறப்பு விழாவுக்கெல்லாம் போறாரு.
ஆ.
அவர் வந்து மேல கூட இல்லை, கீழே உட்கார்ந்துதான் அந்த நிகழ்ச்சியை பாக்குறாரு.
கீழ உட்கார்ந்து. ஆமா.
மணியம்மை தான் வந்து அதுக்கு சொல்றாங்க, இவ்வளோ செஞ்ச அவரோட பேரை வச்சா அது நம்ம கல்லூரி தானே, நம்ம பேர் வைக்கிறதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் பேரை அந்தம்மா தான் போராடி பெரியார் பேரை வைக்கிறதுக்கு இதா இருக்கிறாங்க.
ம். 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 ஆ வச்சுக்கலாம். பரவாயில்ல, பரவாயில்ல. பார்த்தீங்களா? அது மட்டும் இல்ல. இன்னொரு செய்தி சொன்னா தெரியல. தோழர் பெரியார் செல்வன். அதாவது இந்தியா வந்து சொல்லுதான், பின்லாந்தின் கல்வி முறைய அந்த அளவுக்கு நாங்க கொண்டு வருவோம். உலகத்திலேயே கல்வியில சிறந்த நாடு வந்து பின்லாந்து. ஆனா பின்லாந்து தன்னுடைய ஒட்டுமொத்த ஜிடிபில 25 விழுக்காடு ஒதுக்குதாம். சரிங்களா? 25 விழுக்காடு ஒதுக்குது. அது மட்டுமல்ல, அங்க 14 7 வயசு தான் பள்ளிக்கூடத்துல சேர்றாங்க மாணவர்கள். 14 வயசு வரைக்கும் தேர்வே கிடையாது.
ஆமா, நம்ம அங்க மைசூர்ல கூட நம்ம பேரனுக்கு 6 வயசு முடிஞ்சாதான் 1வதுல சேர்க்கணும்னு சொல்லிட்டு சேர்க்க போறாங்க.
மேட்ரிக். ஆ. ஆ. ஆமாமா.
இந்த வருஷம் தான் சேர்க்கிறாங்க.
இப்பதான் சேர்க்க போறாங்க. ஆமா. அப்படி இருக்க, சரிங்களா?
ம்.
அவங்க எத்தனை இங்க இந்தியாவுல 2 விழுக்காடு ஜிடிபில தான் ஒதுக்கியிருக்கிறாங்க. 2 விழுக்காடு.
ம்.
சரிங்களா?
அதையும் முழுசா கொடுக்க மாட்டேங்கிறாங்க மாநிலங்களுக்கு பிரிச்சு.
முழுசா கொடுக்க அது ஆமா.
ம்.
மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டா தான் அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்கய்யா, அங்க வந்து தேர்வே இல்லை பின்லாந்துல. இங்க 3வதுல, 5வதுல, 8வதுல அப்படின்னு சொல்லிட்டு அவன் கடந்து வர உள்ளாட்டி பெரிய பாடம். அதாவது அப்படின்னா அவன் வந்து படிப்பை முடிச்சக்கூடாது, அது ஒண்ணு.
ம்.
இரண்டாவது, அவங்க அதாவது ஃபெயில் ஆகிட்டா, அவங்க வந்து தோல்வி கண்டுட்டா குலத்தொழில் செய்யலாம், அதற்கு வந்து 3 லட்சம் வரைக்கும் கடன் தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை விட விஷ கருத்து ஒண்ணு இருக்கு. என்னன்னா, அவரு என்ன குலத்தொழில், இப்ப ஒரு செருப்பு தைக்கிறாருன்னு வச்சுங்க, செருப்பு தைக்கிறாருன்னா அவர் ஒரு சான்றிதழ் கொண்டு வந்து
டாக்டராவோ, வக்கீலாவோ, இல்ல ஜட்ஜாவோ இருக்கிறவங்க வசதியா குலத்தொழில் பார்க்க ரொம்ப சந்தோஷமா போக முடியும்.
பார்க்கலாம்.
அவங்களுக்கு அது பெருமையா இருக்கும்.
இதுக்கு பெருமை இருக்கு. இதுல என்ன?
ரொம்ப அடிமட்ட வேலையை செய்யறவங்க திருப்பியும் நீ போய் அதை செய்யி.
ஆமா, செய்யினா எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்ல, அது சான்றிதழ் யார் தரணும்னா பஞ்சாயத்து தலைவர் இருக்காருல்ல, அவரு இவர் 3 ஆண்டுகளாக இவர் இந்த தொழில் செய்து வந்தார் அப்படின்னு சான்றிதழ் தரணும்.
ம். ம்.
ஏன் எத்தனை வயசு? 18 வயசு. அது 18 வயசு என்னது? கல்லூரிக்கு நுழைகிறாருல அந்த வயசு. அப்போ ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் படிக்கவே கூடாதுன்ற ஒரு சூழ்ச்சி இருக்கு. அதை உழைக்கும் மக்கள் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, அப்போ நீங்க சொன்னீங்கல்ல பெரியார் அப்போதே அரசு கல்லூரி அனைவருக்குமாக நான் கல்லூரி OBC ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கல்லூரிக்கு இவ்வளவு பண்ணியிருக்கிறாரு. அதே தொடர்ந்து இன்றைய வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆண்டு வந்து கல்விக்கு ஆரம்ப கல்வி இருக்கு இல்லைங்களா, அதற்கு அதை பள்ளி கல்வித்துறைக்கு 46,767 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு.
யாரு? ஆ. ஆ.
அது உயர்கல்விக்குன்னு சேர்த்தீங்கன்னா அது 9,000 சில்லற கோடி, 8,000 சில்லற கோடி வருது.
ம்.
ஆக ஒட்டுமொத்தமா கல்விக்குன்னு 55,261 கோடி ஒதுக்கி இருக்கு.
ம்.
ஆனா இந்தியா எவ்வளவு ஒதுக்கி இருக்கு தெரியுமா?
ம்.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் 30 மாநிலங்களுக்கும் 78,572.
ம்.
இப்ப ஏன் இந்தியாவிலேயே தமிழ்நாடு சொல்லுங்க,
ம். அதுல இன்னொரு விஷயம் தெரியுமா? அது கல்வி வளர்ச்சிக்கு மட்டும் இல்ல. அவங்க சில திட்டங்களை எல்லாம் வந்து கல்வி பணியில சில திட்டங்களை கொண்டு வராங்கல்ல, அந்த திட்டத்துக்கும் சேர்த்துதான்.
அதற்கும் சேர்த்து சேர்த்து ஏன் இப்ப தெரியுதா இந்தியாவிலே மிக சிறந்த மாநில கல்வி தமிழ்நாடுன்ட்டு?
கல்வியில தமிழ்நாடு.
இரண்டாவது உலகமெல்லாம் சென்று பணியாற்றக்கூடிய அந்த பொறியாளர்களோ மருத்துவர்களோ அறிஞர்களோ இங்கிருந்து உருவாகிறாங்க. காரணம் இது இன்டர்நெட்ல ஒரு நூற்றாண்டு ஆரம்பம், நீதி கட்சியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும்.